சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஓம் ஸ்ரீ மகாபெரியவா போற்றி. வணக்கம் நண்பர்களே. நாளைய தினம் அதிசக்தி வாய்ந்த அற்புதமான சித்ரா பெளர்ணமி. இந்த தினத்தில் நாம் அனைத்து தெய்வங்களையுமே வணங்கலாம். ஆனால் சில தினங்களில் சில தெய்வங்களின் சக்தி அதிகரித்து இருக்கும் என்று நாம் கேள்விப்பட்டிருப்போம் அல்லவா? அப்படி நாளை செவ்வாய்க்கிழமையுடன் சேர்ந்து வருகின்ற இந்த சித்ரா பெளர்ணமியில் முருகபெருமானை வணங்குவது நமக்கு உச்சக்கட்ட பலன்களை கொடுக்கும். நமக்கு இருக்கும் கடன் பிரச்சனைகள் தீர்ந்து பணவரவு அதிகரிக்க நாளைய தினம் நாம் சொல்ல வேண்டிய முருகபெருமானின் ஒரே ஒரு மந்திரத்தை தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். யாருமே இந்த வாய்ப்பை தவறவே விடக்கூடாது. பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைய தினம் சித்ரா பெளர்ணமியில் இந்த ஒரு எளிமையான தீபத்தை ஏற்றி இந்த முருகபெருமானின் மந்திரத்தை சொன்னால் செல்வ வளம் அதிகரிக்கும். இந்த தீப வழிபாட்டை நாளை ராகு காலம் யமகண்டம் நேரத்தை தவிர்த்து எப்போது வேண்டுமானாலும் ஏற்றலாம். நாளைய தினம் செவ்வாய்க்கிழமை அங்காரகனுக்கும் உகந்த நாள். இந்த அங்காரகன் முருகன் இருவருக்கும் உகந்த தானியம்தான் துவரம்பருப்பு. இந்த துவரையில்தான் நாம் தீபத்தை ஏற்ற வேண்டும். இதற்கு பூஜை அறையில் ஒரு சிறிய சிகப்பு நிற துணியை போட்டு அதன் மேல் கொஞ்சமாக துவரம்பருப்பை வைத்து விடுங்கள். இப்போது இந்த துவரம்பருப்பு மீது ஒரு சிறிய அகல் விளக்கை வைத்து அதில் நெய்யோ அல்லது நல்லெண்ணெயோ ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு முருகப்பெருமானை நினைத்து தீபத்தை ஏற்றுங்கள். நம்முடைய கடன் பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்து செல்வ வளம் பல மடங்கு அதிகரிக்க வேண்டும் என்று முருகனை பிரார்த்தனை செய்து இந்த ஒரு மந்திரத்தை சொல்லுங்கள். ஞான சக்திதர ஸ்கந்தா வள்ளி கல்யாண சுந்தரா தேவசேனா மனகாந்த கார்த்திகேயா நமோஸ்துதே. ஓம் சுப்பிரமணியாய நமஹா. முருகப்பெருமானை மனம் குளிர வைத்து உச்சக்கட்ட பலனை தரக்கூடிய இந்த மந்திரத்தை சொன்ன பிறகு நாளை நாம் வணங்க வேண்டிய இன்னொரு அதிமுக்கியமான தெய்வமான சித்திரகுப்தனையும் நினைத்து கொள்ளுங்கள். சித்ரா பெளர்ணமி என்பது சித்திரகுப்தன் அவதரித்த நாள். இந்த சித்திரகுப்தர் நம்முடைய பாவ புண்ணியங்களை கணக்கிட்டு சொல்பவர். முருகப்பெருமான் நம்முடைய கர்மாக்களை அழிக்கும் சக்தி கொண்டவர். நாளைய தினம் முருகப்பெருமானை நினைத்து இந்த தீப வழிபாடு செய்யும் போது நம்முடைய பாவங்கள் குறைய வேண்டும் என்று சித்திரகுப்தனையும் மனதார நினைத்துக் கொள்ளுங்கள். நிச்சயம் நம்முடைய கர்மாக்கள் குறையும். அது மட்டுமின்றி நாம் ஏற்றக்கூடிய இந்த தெய்வ விளக்கு நம்முடைய வீட்டில் செல்வ நிலையை அதிகரித்துக் கொண்டே இருக்கும். நாளை சித்ரா பெளர்ணமியில் அனைவருமே கட்டாயம் ஏற்ற வேண்டிய இந்த தீபத்தையும் இந்த முருகப்பெருமானின் மந்திரத்தையும் உங்களுக்கு தெரிந்த எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம் மகாபெரியவா போற்றி.